அழகாக கட்டி
அனுமதியோம்
இந்தியை எந்த நிலையிலும் எந்த வடிவிலும் தமிழ்நாட்டில் அனுமதியோம் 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 வாழ்க வாழ்க வாழ்கவே.
இந்தியை எந்த நிலையிலும் எந்த வழியிலும் தமிழ்நாட்டில் அனுமதியோ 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 வாழ்க வாழ்க வாழ்கவே.
தமிழ் என்றும் வாழ்கவே.
தமிழ் என்று வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தமிழ் என்றும் வாழ்கவே.
தமிழ் என்று வாழ்கவே.
இன்னுயிர் தந்து காப்போம் காப்போம்.
இன்னும் தந்து காப்போம் காப்போம்.
இன்னுயிர் தந்து காப்போம் காப்போம்.
இன்னும் தந்து காப்போம் காப்போம்.
இன்னுயிர் தந்து காப்போம் காப்போம்.
இன்னும் தந்து காப்போம் காப்போம்.
அனுமதியோம் அனுமதியோம் இந்தி திணிப்பை எந்த வடிவிலும் எந்த நிலையிலும் அனுமதியோம் அனுமதியோம்
அனுமதியோ அனுமதியோ. இந்தி திணிப்பை எந்த வடிவிலும் எந்த நிலையிலும் அனுமதியோ அனுமதியோ.
மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செய்கின்ற வகையில் நம்முடைய கழக சகோதரர்கள் மகளிர் இன சார்ந்த சகோதரிகள் பொதுமக்கள் அனைவரும் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.